தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிற போஸ்டர் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒட்டப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா ஆர் என் ரவி அவர்கள், நம்ம கவர்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழ்நாடு யாருடன் போராடும் அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாரு. தொடர்ந்து ஒரு வாரமா பாத்தீங்கன்னா எம் கே ஸ்டாலின் அவர்கள் கவர்னரை மட்டும் கிடையாது, ஆர் எஸ் எஸ் மற்றும் பிஜேபியை விமர்சனம் பண்ணிட்டே வர்றாரு. அதோட கூட சேர்ந்து பிஜேபி மேல பல விமர்சனங்கள் அவர் வைக்கிறாரு. இதெல்லாம் என்னன்றதை இந்த காணொலியில பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. திமுக தொடர்ந்து பதற்றத்துலதான் இருக்காங்க அப்படின்றதுக்கான சான்று அவங்க தினம் தினம் கொடுக்கக்கூடிய பிரஸ் ரிலீசஸ்ல இருந்தே நமக்கு தெரியுது. குறிப்பா எம் கே ஸ்டாலின் அவர்கள் போடக்கூடிய ட்வீட் இருக்கு இல்லையா, இதுல இருந்தே அவங்க எவ்வளவு பதட்டம் மாறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் களம் அப்படிங்கிறது ஒரு சுலபமான தேர்தல் களமா கண்டிப்பா திமுகக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் தினம் தினம் அவங்க போடுற ட்வீட்ல இருந்தும் அவங்க கொடுக்கக்கூடிய பிரஸ் ரிலீஸ்ல இருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து கடந்த வாரம் நடந்த இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, இதுக்கப்புறமா மக்கள் இன்னுமே திமுக அரசை உற்று நோக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெறும் பொய்களை மட்டுமே கட்டவிழ்த்து ஒரு அரசியல் கட்சி வந்து ரொம்ப நிலைச்சு நிக்க முடியாது. அதே மாதிரி திமுகவோட வரலாறு ஒரு தடவை ஜெயிச்சு திரும்ப மீண்டும் ஆட்சி கட்டில வந்த வரலாறே கிடையாது. இன்னும் வேகம் எடுக்குது திமுகவுடைய அரசியல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா எம் கே ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை கவுண்டர் கொடுக்குற மாதிரி. அதுல வழக்கம் போல அவர் என்ன சொல்லியிருக்காரு அந்த ட்வீட்லன்னு பார்ப்போம். சோ தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இந்த போஸ்டர் வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி சுயமரியாதை இயக்கம் நூறு அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல அவர் பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஆர் எஸ் எஸ்க்கு எதிரான விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஆர் எஸ் எஸ்க்கு ஸ்டாம்ப் வெளியிடுறாங்களா அப்படிங்கிற தோணியில முதலமைச்சர் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதோட சேர்த்து ஆளுநர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு யாரிடம் போராடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு எம் கே ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னன்னா, இந்தி மொழி ஏற்றுக்கொண்டால் தான் வந்து கல்வி நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஆணவ திமிருக்கு எதிராக நாங்க போராடுவோம். அதே மாதிரி அறிவியல் மனப்பான்மை இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள்ல வந்து மூட நம்பிக்கையை புகுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு எதிராகவும் நாங்க போராடுவோம். அதே மாதிரி உச்சி மண்டை வர வந்து மதவெறி ஏறி கொண்டு மதத்தை பிடித்து கொண்டு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திர கும்பலை தலையெடுக்காமல் இருக்கிறதுக்காக நாங்க போராடுவோம். அதே மாதிரி மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வந்து ஜனநாயக முறையில நீங்க நடத்த விட மாட்டேங்கிறீங்க. ஆளுநர் அவங்களோட அதிகார வரம்புல இருந்து மீறி மாநில உரிமைகளை பறிக்கிற விஷயங்களை செய்யறதாகவும் சொல்லியிருக்காரு. இதோட சேர்த்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழிற்சாலை, தொழில் வளர்ச்சிகள், வேலை வாய்ப்பு இது எல்லாமே வந்து சதி சதி வேலையினால நின்று போகுது, அதுக்கு எதிராக நாங்க போராடுறோம். ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற இயக்கத்தை வந்து நாட்டுல மறுபடியும் மனு தர்மத்தை வந்து நிலைநாட்ட துடிக்கிறாங்க, இதை வேற இருக்க இதை எதிர்த்து நாங்க போராடுறோம். அதே மாதிரி உலகுக்கே பொதுவாக இருக்கக்கூடிய வள்ளுவருக்கு நீங்க காவி சாயம் பூசுறீங்க, அந்த மாதிரி விஷயம் சொல்லியிருக்காரு. அதோட சேர்த்து டீலிமிட்டேஷன் பத்தி பேசியிருக்காரு, அதுல சதி நடக்குது. அதுக்கப்புறம் வழக்கம் போல நீட் விவகாரம். அதே மாதிரி தமிழ்நாடு மட்டும் பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சி இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா பிற மாநிலங்களை காட்டிலும் நாங்க அதிகமா கொடுக்குறோம், அதுலயும் நரித்தந்திரம் செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. குறிப்பா ஆர் என் ரவி அவர்களை நாகாலாந்து மக்கள் ஏற்கனவே புறக்கணிச்சு புறந்தள்ளிட்டாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே நீங்க வந்து குழப்பத்தை ஏற்படுத்துங்க, இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு மீண்டும் வந்து வெல்லும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் என் ரவி அவர்களுக்கு ஒரு கவுண்டர் வந்து நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சச்சரவுகள் எப்போதுமே கவர்னர் அவர்களுக்கும் நம்ம CM Stalin அவர்களுக்கும் தொடர்ந்து நடக்க தான் செய்யுது. ஸோ இப்போ ரொம்ப காட்டமா அதே வழக்கமா சொல்லக்கூடிய நீட் விவகாரமா இருக்கட்டும், அல்லது டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், அல்லது மாநில சுயாட்சின்ற விஷயமா இருக்கட்டும், அவங்களோட கவர்னன்ஸ்ல இருந்து வெளியே போகக்கூடிய நிறைய விஷயங்களை தொடர்ந்து வந்து CM Stalin அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதோட சேர்த்து கடந்த மூணாம் தேதி வந்து ராமநாதபுரத்துல ஒரு மீட்டிங்ல நம்ம CM Stalin வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்மளுமே அதுக்கு முந்தின வீடியோல நம்ம பேசியிருந்தோம், CM Stalin சார் என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நிறைய நிதி கொடுக்கல, எங்களை ஏமாத்துறீங்க, வஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த சிஎம் சொல்லியிருந்தாரு. அதுல சில கேள்விகள் இருக்கு, அதுல சில பொய்யான தகவல்களை அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது காட்டமா ஏற்கனவே முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், இப்போது மாநில தலைவராக இருக்க நயினார் நாகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து திடீர்னு எதுக்கு நீங்க வந்து கரூர்ல நடந்த விவகாரத்துக்கு மட்டும் நீங்க ஒரு குழு அமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் சார் கேட்டிருந்தாங்க.
கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது.
அதுக்கு பதில் கொடுக்கும் வகையில இவங்க சொல்லியிருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான சில விஷயங்களையும் அவர் பேசியிருந்தாரு. ஒரு முதல்வர் அப்படிங்கிற பொறுப்புல இருக்கக்கூடியவர் இப்படி தவறான தகவல்களை சொல்லலாமா அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருந்து பல அரசியல் தலைவர்களும் இதுக்கு கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. குறிப்பா பாஜக மேலையும் ஆர் எஸ் எஸ் மேலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காட்டமான விமர்சனங்களை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வைக்கிறாங்க. அதோட சேர்த்து சில பொய்களையும் சேர்த்து சொல்றாரு அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்றதையும் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, நமக்கு நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாட்டை புறக்கணிக்குது இந்த மத்திய அரசு, மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, நாங்க எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு இப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. சோ உண்மையிலே வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கல. ஏன்னா வெறும் ஒரு சாதாரண மக்களா ஒரு நடு நம்ம ஜென்ரல் பப்ளிக்கா நம்ம பார்க்கும் பொழுது என்னடா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒண்ணுமே காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாடு அரசு எப்படி வந்து கையாளும், அதனாலதான் தமிழ்நாடு அரசு இவ்வளவு கடன் வாங்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பொதுஜனங்க நம்ம நினைக்கிறோம். உண்மையிலேயே மத்திய அரசு எந்த நிதியுமே கொடுக்கலையா? ஏன்னா குறிப்பா ராமநாதபுரத்துல ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கு போது வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மத்திய அரசு பேரிடர் காலங்கள்ல நிதியே கொடுக்கல, யாருமே இங்க வந்து பார்க்கல, திடீர்னு கரூர் மக்கள் மேல அக்கறை வந்துருச்சு.
ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர்.
இந்த விஷயத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எட்டு பேர் கொண்ட குழு அனுப்பிட்டாங்க, ஏன்னா எலெக்ஷன் வருது, இந்த நாடகத்தெல்லாம் யாருமே நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு விஷயத்த அவர் அடுக்கிறாரு. அதுல முதலாவது போய் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க மத்திய அரசு பேரிடர் காலங்கள்ல, அதாவது மிக்ஜாம் புயலாக இருக்கட்டும், ஃபெங்கல் புயலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்தது, இது ரெண்டுத்துக்குமே எங்களுக்கு எந்த நிதியும் கிடைக்கல, இதோட சேர்த்து பிளட் ரிலீஃபுக்கெல்லாம் நமக்கு எந்த விதமான நிதியும் மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்றாரு. பட் உண்மை அதுதானா பார்த்தோம்னா கிடையாது. எப்போதும் இந்த பேரிடர் காலங்கள்ல மத்திய அரசுல இருந்து யாருமே வந்து நம்மளை பார்க்கலன்னு சொன்னதாக இருக்கட்டும், அல்லது நிதியே ஒதுக்கல அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இது முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா தவறான தகவலாக தான் முதலமைச்சரே கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் பல பேரோட விமர்சனமா இருக்கு. என்னன்னா, இங்க நடந்த புயல் இருக்கு இல்லையா, மிக்ஜாம் புயல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த புயலாக இருக்கட்டும், அல்லது இருபத்தி நாலுல நடந்த புயலா இருக்கட்டும், இல்ல ஃபிளட் ரிலீஃபா இருக்கட்டும், இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்களுக்கு குழு அமைச்சு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த நிதிகள் எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். மிக்ஜாம் புயலின் போது பாத்தீங்கன்னா இன்டர் மினிஸ்டர் சென்ட்ரல் டீம்னு ஒரு டீமை வந்து அமைச்சிருந்தாங்க, ஐஎம்சிடி அப்படின்னு. இது மூலமா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான சேதங்கள் நடந்திருக்கு புயல்னாலையும், இந்த சைக்ளோன் வந்துச்சு இல்லையா, இதனால வந்து என்ன சேதம் வந்து நடந்துச்சு அப்படின்னு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமைக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஷேராவே வந்து பாத்தீங்கன்னா state disaster response fund S D R F சொல்லுவாங்க, இந்த ஃபண்டுக்கு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இதோட சேர்த்து வந்து ஃபின்கல் சைக்ளோன் நடந்துச்சு இல்லையா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு புயல் வந்துச்சு இல்லையா, இதுக்குமே பாத்தீங்கன்னா இன்டர் மினிஸ்ட்ரல் சென்ட்ரல் டீமை வந்து உருவாக்குறாங்க, அதாவது ஐஎம்சிடி அப்படிங்கிறது. இதுவும் தமிழ்நாட்டுல வந்து என்ன மாதிரியான சேதம் நடந்துச்சுன்னு அவங்க வந்து ஆய்வுகள் வந்து செய்யறாங்க. அதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட nine hundred and forty four point eight zero crores வந்து தமிழ்நாடு ரிலீஃபுக்கு வந்து ரிலீஸ் பண்றாங்க. இதோட சேர்த்து வந்து ஃபிளட் அசிஸ்டன்ஸுக்கு கடந்த ஐந்து வருடங்கள்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ரெண்டு கோடி வந்து ரிலீஸும் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு ஃபிளட் ரிலீஃபுக்கு மட்டும். ஸோ இதோட சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான அலோகேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஃபிளட் ரிலீஃபுக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர்எஃப் இருக்கு இல்லையா, இதோடைய சென்ட்ரல் ஷேர் ஃபார் தமிழ்நாடு வந்து ஆஸ் ஆன் டேட் இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே நைன் நைன்டி டூ க்ரோஸ் இது வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து நேஷனல் ஃபண்டும் இருக்கும் இல்லையா, நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டும் என்டிஆர்எஃப் அதோட ரிலீஸ் மட்டும் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கு ஆஸ் ஆன் டேட் வந்து twenty three seven two thousand twenty five இதுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு நாலு கோடி ஃபார் நேச்சுரல் டிசாஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து நம்ம முதல்வர் வந்து அவங்க வந்து பார்க்கவே இல்லை, எந்த ஃபண்டும் கொடுக்கல அப்படின்னா நம்ம முதல்வர் அவர்களுடைய டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க மினிஸ்டர்ஸுமே அவங்க கூட போய் களத்துல ஆய்வு பண்ணி அந்த மினிஸ்டர்ஸோட இருந்து பிரஸ் ரிலீஸும் கொடுத்துருக்காங்க. குறிப்பா நிர்மலா சீதாராமன் அவர்களை சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களோட சேர்ந்து உட்கார்ந்து புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து பிரஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஸோ இது முற்றிலும் தவறான தகவல் தான் எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிறதான் பல பேரோட கருத்தா இருக்கு. ஸோ இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல எப்ப என்ன பிரச்சனை நடந்தாலும் அதை கவர் அப் பண்றதுக்காக நீங்க வேணா பாருங்க, டிபேட் ஷோல பேசுறவங்களா இருக்கட்டும், அல்லது வந்து திமுக சப்போர்ட்டர்ஸா இருக்கட்டும், இல்லது வந்து ஸ்போக்ஸ் பர்சன்ஸா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல பிரச்சனை நடக்கும் அதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க. இவங்க காசா, பாலஸ்தீனம் இது மாதிரி கிளம்பி போயிருவாங்க. அதோட சேர்த்து மணிப்பூரையும் குஜராத்தையும் விடவே மாட்டாங்க. எப்பயுமே குற்றச்சாட்டு சொல்றது என்னன்னா, மணிப்பூருக்கு நீங்க போனீங்களா, மணிப்பூர்ல நீங்க என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதோட சேர்த்து நம்ம முதல்வர் மு க ஸ்டாலினும் இந்த வார்த்தையை சேர்த்து சொல்லியிருக்காரு, சென்ட்ரல் கமிட்டி வந்து நீங்க கமிஷன் ஒண்ணு அமைச்சிங்களா, மணிப்பூர்ல நடந்த கலவரத்தை போய் நீங்க வந்து ஆய்வுகள் பண்ணீங்களா, அங்க நீங்க ஆட்களை அனுப்புனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறாங்க.
பட் அதுக்கு கண்டிப்பா பதில் இருக்கு. ஏன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் வந்து ஒரு குழு அமைச்சு மணிப்பூருக்கு அனுப்பியிருந்தாங்க ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதாவது அந்த நேரத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சத்துல இருந்தது பிரச்சனை. அந்த டைம்ல வந்து அவங்க ஒரு குழு அமைச்சாங்க. அந்த கமிஷனுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான மூன்று பேரை நியமிச்சிருந்தாங்க. அதுல ஃபார்மர் சீஃப் ஜஸ்டிஸா இருக்கக்கூடிய அஜய் லாம்பா, அதுக்கப்புறம் வந்து ஹிமான்ஷு சேகர் தாஸ் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் இருந்தாரு, அதோட அலோகா பிரபாகர் அப்படிங்கிற ரிட்டையர்ட் ஐபிஎஸ் ஆபீசரும் இருந்தாங்க. இவங்க கலவரத்துக்கான காஸ் என்ன, யார் என்ன ஸ்ப்ரெட் பண்றாங்க, இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ஏன் இந்த வைலன்ஸ் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு மணிப்பூர்ல நடந்த மே மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த விவகாரத்துக்கு ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு குழு அனு அனுப்பியிருந்தாங்க. அந்த குழு வந்து ஆய்வுகள் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மணிப்பூருக்கும் வந்து குழு சென்றிருந்தாங்க. அங்க இருந்த பதட்டம் அப்படிங்கிறது உச்சக்கட்ட பதட்டம் நம்ம எல்லோருமே வந்து பார்த்திருந்தோம். எப்போதுமே பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு அடிச்சுப்பாங்க. அங்க வந்து என்ன நடந்தது, நீங்க அங்க அனுப்புனீங்களா? சில பத்திரிகையாளரே எழுதுறாங்க மணிப்பூருக்கெல்லாம் இந்த மாதிரி கமிஷன் போவே இல்லையேப்பா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அந்த தகவல்கள் வெளிப்படையா இன்டர்நெட்லயே நீங்க தேடினீங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரி குழு ஒண்ணு அமைச்சு ஏற்கனவே வந்து அங்க விசாரணைகளும் நடத்தப்பட்டது. ஆனா இது யாரோ ஒருத்தர் சொல்லும் பொழுது மக்களிடையே அவ்வளவு சீக்கிரம் போய் சேராது. பட் ஆனா நம்மளுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவர்களே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு குழு கூட அனுப்பல அப்படின்னு சொல்றது வந்து மக்கள் வந்து எப்படியா எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வந்து தொடர்ந்து பாஜக அரசை குற்றம் சாட்டணும் அப்படின்ற நோக்கம் தான் நம்ம முதல்வருக்கும் இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் இங்க பெருசா எழும்புது. சோ தொடர்ந்து நம்ம மாநிலத்துல நூறு பிரச்சனை நடக்கும். அது எது கேட்டாலும் நமக்கு வந்து உடனே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்களா நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி மணிப்பூர் குஜராத்னு சொல்லுவாங்க. பட் இங்க நமக்கு நடந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, வேங்கை வயல் விவகாரம், நாங்க தான் சமூக நீதி பாதுகாவலர்கள், எஸ்சி மக்களோட தோளோடு தோள் நிக்கிறவங்க, மத்த எந்த அரசும் வந்து எஸ்சிக்கு துணை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து திமுகவினர் சொல்லுவாங்க. ஆனா வேங்கை வயல் விவகாரத்துல அவங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருந்துச்சு, அவங்களுக்கு நீதி கிடைச்சுதான், அந்த மக்கள் எப்படியா கையாளப்படுறாங்க, அங்க என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு அதுக்குள்ளார போறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம ஏன் மணிப்பூரை பார்க்கணும், நமக்கு பக்கத்துல இருக்க வேங்கை வேலை பார்க்கலாம்ல. இதோட சேர்த்து கள்ளக்குறிச்சியில இறந்து போன அறுபத்தெட்டு உயிர்கள் இன்னைக்கு வரைக்கும் என்ன நீதி கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு அப்படின்னா சௌகரியமா இங்க நடந்த விவகாரங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. தன்னுடைய நிர்வாக சீர்கேடுகள் இருக்கு இல்லையா, இதை பத்தி கேள்வி எழுப்பும் பொழுது பாத்தீங்கன்னா உடனே மற்ற மாநிலத்தை கை காட்டுறது, மற்ற மாநிலத்தோட வளர்ச்சி. நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம் கே ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். பட் ஆனா அவங்க எப்போதும் குறை சொல்றது பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூரை பாத்தீங்களா, குஜராத்தை பாத்தீங்களா, அவங்க ஸ்போக்ஸ் பர்சன்ஸுமே நீங்க பாருங்களேன், எப்ப கேட்டாலுமே வந்து மணிப்பூரை காட்டுவாங்க, இல்ல குஜராத்தை காட்டுவாங்க, இல்ல மற்ற மாநிலங்களை காட்டுவாங்க, இல்ல யூபியை காட்டுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை காட்டுறாங்க. சி அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு. யாரும் எந்த மாநிலமும் வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காது. பட் ஆனா நீங்க ஆளக்கூடிய உங்க நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள்ல நடக்கிற பிரச்சனைக்கு நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸை நீங்க எடுக்கிறீங்க? உடனே நம்ம வந்து குறை மட்டும்தான் சொல்றோமே, இப்படி நம்ம பொய்யான தகவல்களை சொல்லி மக்களை திசை திருப்புற வேலையை நம்ம முதலமைச்சர் அவர்களே செய்யறாங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வியா இங்க இருக்கு. சோ இந்த கரூர் விவகாரம் தொட்டு யாருமே பேசக்கூடாது, ஒரு உண்மையை கண்டறியும் குழு வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா அறிக்கைகளுமே அவங்க கொடுத்திருக்காங்க. சோ வெறும் அரசியல் நாடகமா தான் பார்க்கப்படுது. பல விவகாரங்களுக்கு இது வெறும் ஓட்டு வங்கி அரசியலாக தான் பார்க்கப்படுது. அதனால இந்த குழு அமைச்சதுனால நம்ம முதல்வரே பாத்தீங்கன்னா பல மேடைகள்ல போய் கவுண்டர் கொடுக்குறோம், எங்களை யாரும் தொட முடியாது, நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகளை சொல்றாரு. பட் ஆனா உண்மை அப்படிதான் இருக்கான்னு பாத்தீங்கன்னா உண்மை ரொம்ப கசப்பானதா தான் இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.